எனக்கு அப்புறம் என் பையனை இவ்ளோ அக்கறையா பாத்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கால்ல, அத நான் நினைச்சு நான் தினம் தினம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். துர்கா ப்ளீஸ்மா, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் உன்னை நல்லா பாத்துக்கறேன்.
சரிங்க அத்தை, நான் ஏதாவது உங்களை காயப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நான் செஞ்ச தப்புக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ என்னம்மா துர்கா, என்னம்மா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரிலாம் நீ இன்னொரு தடவை பண்ண அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரு, பாத்துக்கோ. இல்லம்மா, கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீ பெரிய தப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணல. போ போ போ, நீ வேலையை பாரு, போ போமா போ.
நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா? அத்தையே உன்கிட்ட பேசினாங்கல்ல. ஹலோ,
நான் கௌரி பேசுறேன்.
ஆ கௌரி, நான் தான் அம்மா சத்யா பேசுறேன்.
அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேம்மா.
ம்.
சத்தியம்மா உங்க மேல நான் ரொம்ப கோவத்துல இருக்கேம்மா.
அச்சச்சோ, என் கௌரி குட்டி கோவப்படுற அளவுக்கு இந்த சத்யாமா என்ன தப்பு பண்ணன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நேத்தே உங்ககிட்ட போன்ல கேட்கணும்னு நினைச்சேன். ஊர்ல நடந்த வேப்பில திருவிழாக்கு நீங்க வருவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் வரவே இல்லல்லம்மா.
எனக்கும் அங்க வரணும்னு ஆசையா தான் இருக்கு கௌரி. ஆனா ஹாஸ்பிட்டல்ல புது பேஷண்ட், ஆபரேஷன், டெலிவரி அது இதுன்னு நான் இங்க பிஸியா இருந்துட்டேம்மா. அதனாலதான் என்னால வர முடியல. இருந்தாலும் என்னோட கௌரி பாப்பா கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். ம்,
பரவாயில்லம்மா, உங்களை நம்பி இருக்கிற உயிரை காப்பாத்த தானே நீங்க போனீங்க.
அதுதான் என் கௌரி. ஆ கௌரி, ஒரு நிமிஷம் இரு, நான் துர்கா கிட்ட போனை கொடுக்குறேன்.
ம்,
ம், இந்த துர்கா பேசு.
ஹலோ கௌரி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் துர்கா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உனக்கு அங்க எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல கௌரி. அவரு என்ன மகாராணி மாதிரி பாத்துக்கிறாரு.
நான் நினைச்சதுதான் தப்பு, அன்னைக்கு நீ சொன்னதுதான் சரி.
என்ன உன் குரல்ல இவ்ளோ சந்தோஷம் இருக்கு? அப்படி அங்க என்ன அதிசயம் நடந்துச்சு துர்கா?
நீ சொன்ன மாதிரியே பெரிய பெரிய அதிசயம்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. சின்னையா என் மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அவருக்கு என்ன அவ்வளோ பிடிச்சிருக்கு. இத்தனை நாளா நான் தான் அவருக்கு என்ன பிடிக்கலன்னு தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேன். நீ சொன்ன மாதிரியே ஊர்ல இருக்கிறப்பவே நான் சின்னையா கூடவே கிளம்பி வந்திருக்கணும். நான் அப்படி வராம போனதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. நிஜமாவே நான் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் கௌரி.
துர்கா, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
ஆமா கௌரி, அன்னைக்கு நீ மட்டும் என்ன இங்க அனுப்பி வைக்கலனா இன்னைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்காதுல. நீ அனுப்பி வச்சது நல்லதுக்கு தான் கௌரி.
இங்க பாரு துர்கா, முதல்ல நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. நீயும் நானும் என்ன நினைச்சாலும் அது நடக்காது. ஆனா நாம கும்பிடுற அந்த மாசாணி அம்மா நினைச்சா எல்லாமே நடக்கும்.
அது என்னமோ உண்மைதான் கௌரி. எல்லாமே புதுசா இருக்கு. வாழ்க்கையில ரொம்ப நல்ல நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு. அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காவேரி அத்தை முன்ன மாதிரி இல்ல. அவங்க இப்போ என் மேல உயிரே வச்சிருக்காங்க. என்ன அப்படியே அவங்க பெத்த பொண்ணு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கௌரி.
என்ன சொல்ற துர்கா? நீ நிஜமாதான் சொல்றியா, இல்ல என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பொய் சொல்றியா?
நான் சொல்றது உண்மைதான் கௌரி. அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. இங்க என் அத்தையில இருந்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்ன நல்லா பாத்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் துர்கா, இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
சரி கௌரி, நான் அப்புறம் பேசுறேன். போனை வச்சிடுறேன்.
ம், சரி.